இன்றைக்கி நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் அந்த ஸ்லாஷர் படங்களுக்கும் சரி, சைக்கோ த்ரில்லர் படங்களுக்கும் சரி ஒரு அடித்தளமாக இருந்த ஒரு படத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சைக்கோ கில்லர் படங்களுக்கான ஒரு டெம்ப்ளேட்டே உருவாக்கின படம். இது வரைக்கும் எடுக்கப்பட்ட எல்லா சைக்கோ கில்லர் படங்களுக்குமே இந்த படம் தான் இன்ஸ்பிரேஷன். உங்கள் வாழ்க்கையிலே மிஸ் பண்ணக்கூடாத ஒரு தரமான படம் தான் இந்த படம். 1978 ரிலீஸ் ஆன நிறையா சைக்கோ படங்களுக்கு அடித்தளம் போட்ட Halloween படத்தை பற்றி அன்றைக்கி பார்க்க போகிறோம். படத்தோட ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு பேஷண்ட் தப்பிச்சு போய் எப்படி ஒரு டவுனுக்குள்ளே போய் ஒரு சைக்கோவை மாதிரி எல்லாரையும் அச்சுறுத்துறான் அப்படிங்கிறது அந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. படத்தோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் படத்தை பார்த்தீங்கன்னா படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே ரைட்டிங் வேறு லெவலில் இருக்கும். ஒரு ஹாரர் ஸ்லாஷர் சைக்கோ கில்லர் படங்கள்லாம் அதிகமாக பார்ப்பீங்கன்னா இந்த படம் உங்களுக்கான படம் தான். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்கள் ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக இருந்தால் கூட அந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மற்ற படங்கள் மாதிரி ஒரு காட்டுக்குள்ளேயோ தனி வீட்லேயோ நடக்கிற மாதிரி இல்லாமல் ஒரு சிட்டிக்கு நடுவில் உள்ள டவுனில் ஒரு கில்லர் அட்டாக் பண்ணால் எப்படி இருக்குன்ற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருக்காங்க. அப்புறம் இவங்க அந்த கில்லரை காமிச்ச விதமும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த கில்லரோட மோட்டிவ் பார்த்திங்கன்னா எதுவுமே இருக்காது. ரொம்பவே சைலண்ட்டாக ஒரு ஒயிட் மாஸ்கோட அந்த கில்லரை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலுமே அந்த கில்லரை பார்த்து நிறைய பேருக்கு பயம் வரும். மற்ற சைக்கோ படங்களில் வர மாதிரி ரத்தம் தெறிக்கிற மாதிரி காட்சி, கோரான காட்சிகள் அதிகமாக இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஒரே ஒரு கில்லரை வச்சு ஒரு சைக்காலஜிக்கலாகவே அந்த பயத்தை நமக்குள்ளே கொண்டு வராங்க. அப்புறம் அந்த படத்தோட சவுண்ட் எஃபெக்ட்ஸை பற்றி சொல்லி ஆகணும். நிறைய இடங்களில் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் மூலியமாக ஹாரரை வெளியே கொண்டு வர ட்ரை பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. டோட்டல் 1.5 மணி நேரத்தில் ஃபஸ்ட்டு 1 hour பார்த்தீங்கன்னா ஓரளவு சஸ்பென்ஸாகவே கூப்பிட்டு போயிருப்பாங்க. லாஸ்ட்டு 30 minutes பார்த்தீங்கன்னா தாறுமாறாக பண்ணிட்டாங்க. ஃபைனலாக ஒரு தரமான பெஸ்ட்டு ஸ்லாஷர் படத்தை தான் அந்த டைம்லேயே ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த படத்தில் நியூ சீன்ஸ்லாம் இருக்கனால கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்காதீங்க. இன்றைக்கி வரைக்குமே இந்த படத்தில் 13 சீக்குவல் வந்துருக்கு. ஆனால் அந்த எல்லா படமுமே ஒரிஜினல் அளவுக்கு இருக்குமான்னு தெரில. எனக்கு இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு. என்னோட ஒன் ஆஃப் my ஃபேவரட்டான படம். நீங்களும் கண்டிப்பாக இந்த படத்தை செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வர நிறையா ஸ்லாஷர் படங்களுக்கு அடித்தளம் போட்ட படமே இந்த படம் தான். ஓல்டு மூவியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிடுறாங்க. இந்த படத்தோட மேக்கிங் பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே நின்று பேசும். அப்புறம் இந்த படத்தோட லிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பயோவில் இருக்கும். மறக்காமல் எல்லோரும் செக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மூவியை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் தாட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.